நமசிவாயப்பா. அணி இலக்கணம் புத்தக பயிற்சி பார்க்கலாம். இப்போ பாரு, பின்வரும் தொடர்களில் உள்ள உவமை, உவமேயம், உவம உருபு இது என்னென்ன அப்படின்னு பார்த்து நம்ம எழுதணும். மலரன்ன பாதம் அவங்களே சொல்லியிருக்காங்க. மலர் உவமை, உவமேயம் பாதம், உவம உருபு அன்ன. தேன் போன்ற தமிழ், தேன் உவமை, தமிழ் உவமேயம், உவம உருபு போன்ற. புலி போல பாய்ந்தான் சோழன், புலி உவமை, சோழன் உவமேயம், போல உவம உருபு. மயிலொப்ப ஆடினாள் மாதவி, மயில் உவமை, மாதவி உவமேயம், ஒப்ப உவம உருபு. குருவினா உவமை, உவமேயம், உவம உருபு விளக்குக. இதுதான் குருவினா ஒன்று. இந்த பாடலை எழுதி, இந்த திருக்குறளை எழுதி, அதுக்கு பொருள் எழுதி, அதுக்கப்புறம் அதில் எது எது உவமை, உவமேயம், உவம உருபு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது குருவினா ஒன்று. உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? எப்போவுமே வேறுபாடு கேட்டாங்கன்னா அட்டவணை மாதிரி போட்டு எழுதணும், சரியா? இதில் உவமை அணி அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே இதை எழுதிக்கங்க. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். இப்போ எடுத்துக்காட்டு உவமை அணி, அந்த பக்கத்தில் எடுத்துக்காட்டு உவமை அணின்னு போட்டு அதுக்கு கீழே எடுத்துக்காட்டு உவமை அணின்னு போட்டு அதுக்கு கீழே உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி ஆகும் அப்படின்னு போட்டு இதனுடைய வேறுபாடுகளை எழுதிருங்க. இதில் ஒரு குறிப்பு, அதில் ஒரு குறிப்பு, சரியா? இப்போ பாரு, பாடலை படித்து விடையளி. இந்த பாடலை படிச்சுட்டு அதுக்கு கீழே இருக்க விடையளி பார்ப்போம். இப்போ பாடலை, பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தே இத்தூரம். இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். குடிக்க பதனியானேன், கொண்டு விற்க நுங்கானேன், தூரத்து மக்களுக்கு தூதோலை நானானேன், அழுகிற பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பை நானானேன், கயிறு கைத்திரிக்கும் கயிறுமானேன், கன்று கட்ட தும்புமானேன். பனைமரம் இதெல்லாம் சொல்லுது. இப்போ வினாக்களை பார்ப்போம். பனைமரம் தரும் உணவுப் பொருட்கள் என்னென்ன உணவுப் பொருள் தருது? பதனி, நுங்கு, இல்லையா? பதனி, நுங்கு. அடுத்து பனைமரம் யாருக்கு கிளுகிளுப்பையை தரும்? யாருக்கு கிளுகிளுப்பை தரும்? அழுகிற பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பை தருது. தூதோலை எப்படி பிரிக்கலாம்? தூது கூட்டல் ஓலை, இதை தான் தூதோலை, சரியா? அடுத்து பனைமரம் மூலம் நமக்கு கிடைக்கும் பொருட்களை பட்டியல் இடுக. கிளுகிளுப்பை, கயிறு, தூம்பு, கன்று கட்ட தூம்புனா இந்த கன்றுக்குட்டியெல்லாம் கட்டுவாங்கள்ல அந்த தூம்பு. அதுக்கப்புறம் ஓலை, இது எல்லாமே நமக்கு கிடைக்குது பனை மரம் மூலம். பனை மரம் மூலமாக நமக்கு இதெல்லாம் நிறைய கிடைக்கிது. அப்புறம் பாடலுக்கு ஏற்ற தலைப்பு என்ன தலைப்பு கொடுக்கலாம்? பனை மரம் அப்படின்னே கொடுக்கலாம். பனை ம மரம் தான் நம்மளுடைய மாநில மரம். சரியா? தேசிய மரம் ஆலமரம், ப நம்மளுடைய மாநில மரம் பனை மரம். தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. என் தாயார் என்னை டேஷ் காத்து வளர்த்தார். கண்ணை இமை காப்பது போல. சரியா? கண்ணை இப்போ கண்ணில் ஏதாவது தூசி விழாமல் பார்த்துக்கிறது எது? நம்மளுடைய இமை. அது மாதிரி அம்மா நம்ம குழந்தைய பார்த்துப்பாங்க. நானும் என் தோழியும் டேஷ் இணைந்திருப்போம். நகமும் சதையும் போல. நகமும் சதையும் எப்போவும் இணைந்தே இருக்குல்ல, அந்த மாதிரி நானும் என் தோழியும் இணைந்திருப்போம். அடுத்து திருவள்ளுவரின் புகழை டேஷ் உலகமே அறிந்துள்ளது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல, அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்துல் கலாமின் புகழ் டேஷ் உலகமெங்கும் பரவியது. குன்றில் மேலிட்ட விளக்கு போல. குன்றின் மேலிட்ட விளக்குனா ஒரு குன்று, மலை மேலே ஒரு விளக்கு வச்சா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இதுவே குடத்துக்குள்ளே விளக்கு வச்சா யாருக்குமே தெரியாது, வெளிச்சம் தெரியாது. அதான் சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் பசுமரத்தாணி போல் என் மனதில் பதிந்தன. பசுமரத்தாணினா இப்போ பச்சையாக இளம், இப்போ வாழை மரத்தில் ஆணி அடித்தா அது டக்குன்னு உள்ளே போயிடும் இல்லையா? இதுவே வந்து பெரிய முதிர்ந்த மரம், வேப்ப மரத்தில் ஆணி அடிக்கிறது கொஞ்சம் கடினம் இல்லையா? இதுவே வாழை மரத்தில் பசுமையாக இருக்கிற ஒரு மரத்தில் வச்சு அடித்தா எளிமையாக உள்ளே போயிடும். அது மாதிரி பசு மரத்தை ஆணி போல் அவங்களுடைய நினைவுகள்லாம் பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாரு, ஒரு இது ஒரு விளையாட்டு மாதிரி தான். திருநெல்வேலி, இதில் என்னென்னலாம் ஒளிஞ்சிருக்கு பேர்? திரு, நெல், வேலி, வேல் சொல்லலாம். அதே மாதிரி நாகப்பட்டினம் என்ன இருக்குது? நாகம் எழுதலாம், பட்டின்னு எழுதலாம், பட்டினம் தனியாக எழுதலாம் இல்லையா? இந்த மாதிரி என்னென்னலாம் எழுதலாம் அப்படின்றத எழுதலாம். சரியா? கன்னியாகுமரி, கன்னி, குமரி இல்லையா? இந்த மாதிரி எங்கே என்னென்னலாம் சேர்த்து எழுத முடியுமோ அது மாதிரிலாம் கண்டுபிடிச்சி நீங்களாக எழுதலாம். இதில் ஏதாவது சந்தேகம்னா என்னை கேட்கலாம்ப்பா. நன்றி.